السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதிட்டும் இருக்கிறார்களோ, அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கிவிட ஆரோக்கியத்தை அல்லாஹ் முழுமையான முறையில் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்து வனமா மரணிக்கக்கூடிய நல்தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆவை பெற்ற சஹாபாக்கள் என்கிற தலைப்பில் நாம் பார்த்து வருகிறோம். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது உருவத்துல் ஜாதி என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் ஒரு கட்டத்தில் கடும் கஷ்டத்தினால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஏதாவது கேட்கலாம் என்று வருகிறார்.
வந்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தன்னுடைய கோரிக்கைகளை கோரிக்கை வைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு பழக்கம் என்ன அப்படின்னா, யாரு கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். இருந்தால் கொடுப்பார்கள், இல்லை என்று சொன்னால் யாரையாவது கை காமித்து இருப்பவரிடத்திலிருந்து வாங்கி கொடுப்பார்கள். இப்போ அந்த உருவத்துல் ஜாதி என்று சொல்லக்கூடிய சஹாபி ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க, உதவி செய்யுங்க அப்படின்னு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திருகத்தை எடுத்து கொடுக்கிறார்கள். கொடுக்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆளை பார்க்கறாங்க, நல்ல வியாபாரி மாதிரி தெரியுது, நல்ல திறமைக்கார மாதிரி தெரியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திருகத்தை கொடுத்துட்டு சொன்னாங்க, ஒரு ஆடு வாங்கப்பா, நீ வியாபாரம் செய் அப்படின்னு சொல்லி ஒரு திருகத்தை கொடுத்து வியாபாரம் செய்ய சொல்றாங்க. இந்த தோழர் ஒரு திருகத்தை வாங்கி சென்றார். அவர் பேச்சு சாமர்த்தியத்தில் ரெண்டு ஆடு வாங்கினார். ஒரு திருகத்தில் ரெண்டு ஆடு வாங்கினார். வாங்கிட்டு ஒரு ஆடு ஒரு திருகத்துக்கு வித்தார். ஒரு ஆடு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு திருகத்தை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் சொன்னார், யார் சொல்லலாம், நீங்கள் கொடுத்த காசும் இருக்குது, அதில் ஒரு ஆடும் இருக்குது, அது வியாபாரம் பண்ணி லாபமும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு வந்து காமிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, யாரெல்லாம் இவர் செய்யக்கூடிய வியாபாரத்தில் பரக்கத்து செய்வாயாக அப்படின்னு ஸல்லல்லாஹு செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. அந்த சஹாபி சொல்றாங்க, அதுக்கப்புறம் நான் மண்ணெடுத்து வித்தா கூட எனக்கு லாபம் அவ்வளவு லாபம் கிடைத்தது என்று சொல்லி உருவத்தோடு ஜாதி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இங்க நமக்கு நிறைய பாடங்கள் இருக்கிறது. யாசகம் பிறர்கிட்ட கேட்கக்கூடாது. கேட்கக்கூடிய சூழல் வந்தால் அந்த யாசகத்தை கொடுக்கிற பொழுது நம்ம யாசகம் கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சோத்துக்கும் டீக்கும் கொடுக்காம அவருக்கு என்ன திறமை இருக்குன்னு பார்த்து அந்த திறமையை நாம் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு நாம் அவருக்கு உதவி செஞ்சு அவரை வறுமையை நீக்க வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லி காமிக்கிறாங்க. அதே நேரத்தில் யாசகம் ஒரு ஆள் கொடுத்தாரு, அந்த காசை ஒரு நாள் நாஷ்டாவும் பண்ணலாம், அதில் சாப்பாடும் சாப்பிடலாம், இல்லை இதை வச்சு சின்ன வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னா நல்ல திறமைசாலிக்கு என்ன அழகு அப்படின்னா வாங்கிய காசை விருத்தி பெற செய்யணும். ஒரு ஆள் நமக்கு உதவி செய்கிறாங்கன்னா அதன் மூலியமாக இனிமேல் நான் யாரிடத்தும் கையேந்த மாட்டேன் என்கிற உறுதி பூண்டோடு வியாபாரம் செய்கிற பொழுது அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அதை பறக்க செஞ்சிருவான். ஆனால் இன்னைக்கு நிறைய பிச்சைக்காரன் பாருங்களேன், நிறைய நம்ம எவ்வளோ வாங்கினாலும் சரி திருப்பி திருப்பி பிச்சை எடுக்கிறான். என்ன காரணம் அப்படின்னா நம்ம உட்காந்து சொகுசா உட்காந்து வர்றவங்க போகிறவங்கள்ட்ட அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா ஒரு ஆள் 10 ரூபா, ஒரு ஆள் 100 ரூபா. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, இருக்கிற கஷ்டப்படுறவங்களாம் கொடுக்க மாட்டாங்க. பிச்சைக்காரன் குடிகாரன் இருப்பான், அவனுக்கு தூக்கி நம்ம நினைச்சுவோம் 100, 500, 1000 கொடுத்து அந்த பிச்சைக்காரன் நினைச்சு வளர்த்து வளர்த்து விடுறது. அப்படியே இருக்கக்கூடாது. நாம் என்ன சொல்றோம்னா, நாம அக்கம் பக்கத்தில் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கஷ்டப்படுறவங்க என்ன வியாபாரம் செஞ்சால் அவங்க முன்னேறுவாங்க, அவங்க என்ன படித்தா முன்னேறுவாங்க அப்படின்னு நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்க அவங்களுக்கு அள்ளி கொடுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம சொந்த பந்தத்துக்கு கொடுக்கறது இல்லை, நம்ம அக்கம் பக்கத்துக்கு கொடுக்கறது இல்லை. எங்கேயாவது 10 பேர் பார்க்குற இடத்துல பிச்சைக்காரன் கை நீட்டிட்டா அவனுக்கு ஒரு 500, அவனுக்கு ஒரு 400, அவனுக்கு ஒரு 300 கொடுத்தா அவன் என்ன செய்வான்னா திரும்ப திரும்ப பள்ளிவாசல் தேடி வந்துட்டே தான் இருப்பான், அவன் முன்னேறவே மாட்டான். இன்னும் சில பிச்சைக்காரர் நான் சமீபத்தில் பேப்பரில் படித்தோம், ஒரு ஆள் நீண்ட காலம் பிச்சை எடுத்துட்டு இருந்தானா. பிச்சை எடுத்தா யார்கிட்ட கேட்க மாட்டான், கொடுத்தது மட்டும் வாங்குவான். அப்புறம் பிச்சைக்காரன் திடீர்னு செத்து போயிட்டான். அப்ப மக்கள்லாம் யோசிக்கிறாங்க, 35-40 வருஷமா ஒரே கடையில் நின்று மனுஷன் பிச்சை எடுத்தானே செத்து போயிட்டானே என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவன் நின்ற இடத்துலயே புதைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தோண்டுனா கோடி கோடியா காசு வச்சிருந்தான். பேப்பர்ல வந்த செய்தி. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, பேங்க்லையும் போடல, கோடி கோடியா காசை நின்ற இடத்துல புதைச்சி வச்சு வியாபாரம் பண்ணாம அவனும் திங்காம ஒண்ணுமே இல்லாம கடைசியில அந்த காசை எடுத்து கோயிலுக்கு கொண்டு கொடுத்தாங்களாம். பேப்பர்ல வந்து செய்திங்க. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, யார் ஆளை பார்த்து நடிச்சு கொடுக்கணுமே தவிர, நாம பிச்சை எடுக்கிறான்னு சொல்லி திரும்ப திரும்ப பிச்சைக்காரன் கொடுத்துட்டு எடுத்தோம்னா பிச்சைக்காரன் வளர்ந்து கொண்டே இருக்கிறான். இன்னும் சொல்ல போனா, பிச்சைக்காரனை ஒழிப்பதற்காக ஒரு திட்டம் தீட்டியது என்று சொன்னால் ஜக்காத் திட்டம் ஒரு அற்புதமான திட்டம். ஆனால் நம்ம சமூகத்தில் ஜக்காத்துங்கிறது இருக்குது. ஆனால் நம்ம சமூகம் தான் ஜக்காத்தும் கொடுக்குது, பிச்சைக்காரனும் அதிகமாக இருந்துட்டே இருக்கிறான். இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்க ஒரு சமூகத்தில் அதிக பிச்சைக்காரன் இருக்கக்கூடிய சமூகம் என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமூகம் என்று பார்க்கிற பொழுது மனம் வேதனையாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் யாருக்காவது கொஞ்சம் கொடுத்தாலும் கொடுக்கும் போது என்ன செய்யணும், அல்லாஹ் உனக்கு இதை கொண்டு பரக்கத் செய்யட்டும்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். நான் சொல்றேன்ல, துவா நீங்க சும்மா 2 வார்த்தை சொல்லுவீங்க, அது கபூலாக்கக்கூடிய நேரமா இருந்துச்சுன்னா கபூலாயிருச்சுன்னு வச்சுங்களேன், நீங்க கொடுக்கக்கூடிய 10 ரூபா 10 லட்சம் ஆகலாம், 10 கோடி ஆகலாம். அதனால கொடுக்கும் போது கூட நாம துவா செஞ்சு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த உர்வத்துல் ஜாதி என்கிற சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் ஒரு திருகத்தை கொடுத்தாங்க. கொடுத்து வியாபாரம் பண்ணிட்டு வர்றாரு. அவருக்கு பரக்கத்துக்காக துவா செய்கிறாங்க. வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது.
அவர் வீட்டில் எப்போ பார்த்தாலும் 70 குதிரை நிற்குமா. 70 குதிரை, ஒன்றும் இல்லை. இப்போ குதிரைக்கு பதிலாக ஒரு வீட்டில் 70 கார் இருந்துச்சு வச்சுங்களேன், என்ன சொல்லுவோம்? அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் சொல்ல மாட்டோமா? அந்த மாதிரி அந்த உருவத்துல் ஜாதிங்கிற சஹாபியோட வீட்டில் எப்போ பார்த்தாலும் 70 குதிரை இருக்குமா. அந்த அளவுக்கு அவர் மிகப்பெரிய செல்வ சீமானாக மாறினார் என்பது வரலாறு. அவர் கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 73ல வஃபாத்தா இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் எல்லோருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லுள்ளத்தையும் தர வேண்டும். இறைவன் அவன் தரப்பிலிருந்து நமக்கு பொருளாதாரத்தையும் வாரி வாரி வழங்க வேண்டும். பிறருக்கு வழங்கக்கூடிய நல்ல எண்ணத்தையும் வழங்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நன்மக்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.